வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகுதியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம இந்த வாரம் தொடர்ந்து அந்த உறுதி என்ற இறை குணங்களை பற்றி நாம் பார்க்கலாம். நம்ம பார்த்தோம், பொறுமையிலிருந்து தைரியமும், தைரியத்திலிருந்து தூய்மையும், தூய்மையிலிருந்து உறுதியும் கிடைக்கும். உறுதி இருந்தால் தான் நம்ம இந்த இறைவன் நமக்கு கொடுத்த அனைத்தையும் முழுமையாக தூய்க்க முடியும் என்று பார்த்தோம். உறுதிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நமக்கு கிடைச்சதை பகிர்ந்து கொள்வது கொள்வதுதான். முழுமையா இந்த சமூகத்தோட நம்ம சுற்றி இருக்கிற அனைத்து உயிர்களோடையும் இயற்கையோடையும் நம்ம வந்து பகிர்ந்து வாழ்வது, இணைந்து வாழ்வதை தான் உறுதின்னு சொல்றோம். ஆற்றில் எவ்வளவு வெள்ளம் போனாலும் அந்த நாள் வளைஞ்சு கொடுத்து தன்னை பாதுகாத்துக்கும். அது மாதிரி நம்ம எதையும் வந்து எதிரியா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம விலகிக்கலாம், நம்ம அதை சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு உயிர்களும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல ஒரு மூலிகை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி சில காலம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா அங்கே வேற மூலிகைகள் நிறைய இருக்கும். ஆஹ் இது வராதோ அப்படின்னு நினைப்போம். ஆனா ஒரு பத்து ஆண்டுகள் கழிச்சு அந்த பகுதியில் வரும்போது கண்ணுக்கு தெரியும், அது அடர்த்தியா வளர்ந்துருக்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு இந்த இறைவன் எல்லாம் கொடுக்குறான். ரெண்டாவது, இந்த விதைகள் வந்து தன்னை தன் சரியான காலத்துக்காக பாதுகாத்துக் கொள்ளும். இப்படி ஒவ்வொன்றும் மற்றதுக்கு இடம் விட்டு தன்னையும் பாதுகாத்துக்கிற தன்மையில இயற்கை இருக்கு. அதே மாதிரி மனிதனும் இவனுக்கு நிறைய அறிவு இருக்கு. வாழறதுக்கான நுட்பங்கள், இயற்கையை பயன்படுத்துறதுக்கான நுட்பங்கள் எல்லாமே இருக்கு. இயற்கையை பயன்படுத்துறது தப்பு இல்லை, அழித்து பிழைக்கிறது தான் தப்பு. இவனுடைய கேடான பெருமைக்காக, தற்பெருமைக்காக அழிக்கப்பட்ட காடுகள், மலைகள், தோண்டப்பட்ட சுரங்கங்கள் எத்தனை நினைச்சு பாருங்க. இவனுடைய பெருமைக்காக மனிதன் செஞ்ச விஷயங்கள் வந்து ஆஹ் அவனுக்கு பிரயோஜனம் இல்லை, அது எந்த பயனும் கிடையாது. சும்மா பெருமைக்கு வச்சுக்கலாம், பேரை போட்டுக்கலாம், ஒரு பின்னாடி செத்த பிறகு நல்லா செலவு வச்சுக்கலாம். ஆனா என்ன பிரயோஜனம்? அடுத்து வர்றவங்க துப்புவாங்க. ஏன்னா அவங்க வந்து கூடவே இருக்கிறவங்க துப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவருடைய அனைத்தும் தெரியும், இவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியும்.
ஒரே ஒரு நட்பு கூட இல்லாம வாழ் வாழ்கிற பெரும் கோடீஸ்வரர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஒருவேளை உணவு ஒழுங்கா கிடைச்சா நான் ஆரோக்கியம் இருப்பேன்னு சொல்ற பெரும் பணக்காரர்கள், பெரிய வள்ளல்கள் வேற மாதிரி. தன்னுடைய குடும்பத்தோட தன்னுடைய பெற்றோர்களோட ஒரே ஒரு நாள் கூட உட்கார்ந்து சாப்பிட முடியாத எவ்வளவோ நண்பர்கள், பணக்கார நண்பர்களை பார்த்துருக்கோம். அவங்க பணம் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. வாழ்நாள் பூரா பயத்திலையும் கவலையிலையும் தீ பெருமையிலையும் வாழ்ந்து செத்தாங்க. இது மாதிரி ஆட்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும் எல்லாரும் அப்படிதான். அவங்கெல்லாம் பெரும் கோடீஸ்வரங்க மட்டும் அப்படி இல்லை, சாதாரண ஏழைகளும் அப்படித்தான் இருக்காங்க. பெருமைக்காக வாழ்றாங்க. தன்னுடைய தாய் தந்தையருக்கோ அல்லது உறவினர்களுக்கோ ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க. ஆனா அவங்க சாக போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே கடைசி பெருமைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. பெருமைக்காக வந்து பார்த்து போறவங்களும் இருப்பாங்க. இதை வந்து ஒரு சமூகம் அப்படியே பழங்கிடுது. இதெல்லாம் தேவையில்லாத அப்படின்னு தெரிஞ்சும் இப்படிலாம் பேச இது தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா நீ படிச்சுதானே உலகத்தோட ஒத்து வாழணும். வேணாம், உலகத்தோட ஒத்து வாழ்றதுனா என்ன? வாழ்றதுக்காக ஒத்து போகலாம், சாகிறதுக்காக ஒத்து போய் பிரயோஜனம் தெரியும். நம்ம வாழ்வோம், வாழ்வுக்காக ஒத்து போவோம், பகிர்ந்து கொள்வோம், எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிட்டு நம்ம உறுதியாக இருப்போம். இருக்கிறதுலே மோசமான விஷயம் தெரியுமா? கண் படுறது இருக்குமா? நம்மகிட்ட இருக்கிறத பிறரிடம் பகிர்ந்துக்கிறாம அவங்களுடைய ஏழ்மையையும் அவங்களுக்கு முன்னாடி நம்ம பந்தா காட்டுறது, சொகுசா வாழ்றது, இவங்களுடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியதாக இருக்கும். கண் பற்றோர் இருப்பாங்க சாதாரண பெரியவர். உங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களுடைய குழந்தைகள் செய்யறத கூட மற்ற குழந்தைகளுக்கு முன்னாடி செய்யாதீங்க, அப்படி கொஞ்சம் கூட அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எல்லாரையும் பகிர்ந்துக்கணும், இல்லாட்டி மறைந்து வாழ்ந்து அழிந்து போகணும். இல்லைன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களும் நம்மளுடைய வாரிசுகளுக்கு, நம்மளை போன்ற மனிதர்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும், நமக்கு மிகப்பெரிய துன்பத்தை. சரி, நல்ல நண்பர்களே, நம்ம உறுதியை வச்சு எப்படி மகிழ்ச்சியா வாழலாம் அப்படிங்கிறத அடுத்த இதில் பார்க்கலாம் பார்க்கலாம். நம்ம செய்யற சிறு சிறு தவறுகள் இந்த சமூகத்தில் நமக்கு தலைவர்கள் பெருமைங்கிற முட்டாள்தனத்தை, அறிவுங்கிற முட்டாள்தனம், படிப்பறிவு அப்படிங்கிற முட்டாள்தனத்தை நம்பிக்கை எல்லாரோட இணைந்து வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான உலகத்தை படைக்கலாம். நல்லது நண்பர்களே, இன்று இரையாற்றல் பதிவுகளை துவங்கலாம். மென்மையாக கண்களை மூடிக்கங்க, இயல்பா உடலையும் மனதையும் வச்சுக்கோங்க. இரையாற்றலை நம்ம பகிர்ந்துக்கலாம். போவோம்.
நன்றி நண்பர்களே. இறையாற்றல் பகிர்ந்த கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. உறுதிங்கிற உணர்வை மேம்படுத்திக்கிறதுக்கு வழி வந்து என்னன்னா நன்றி சொல்றது. நம்மளுடைய அன்பையும் நம்மளுடைய செல்வத்தையும் நம்மளோடு சேர்ந்து பகிர்ந்து கொண்டவர்களுக்கு நன்றி சொல்வதுதான் உறுதியை மேம்படுத்திக்கிறது தான் வழி.